அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல சிம்பிளா நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். மீன் செய்ய தேவையான பொருட்கள்: நெத்திலி மீன் இருநூறு கிராம், பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, புளி நெல்லிக்காய் அளவு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன், பூண்டு ஏழு டு எட்டு பற்கள், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் ஆறு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மீன் குழம்பு மசாலா ரெண்டரை டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். ஒரு மண் சட்டி அடுப்புல வைக்கிறேன். சட்டி சூடானதும் எண்ணெய் சேர்த்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்குறோம். இதை நல்லா வதக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆற வச்சிருங்க. ஆற வச்ச பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதே மண் சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நான் எடுத்து வச்சிருக்கிற வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு சேர்த்து நல்லா வதக்குறேன். இது வதங்கின பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை இதோட ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த உடனே இப்போ நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீனை இதோட நான் ஆட் பண்றேன். நெத்திலி மீன் குழம்பு சுடுசோறு, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.